திடீர்னு ஒரே சத்தம், எல்லாம் கீழே இறங்கி வாங்க, கீழே இறங்கி வாங்கன்னு ஒரே பெரிய சத்தம், கூச்சல். உடனே எல்லாரும் கையில் இருந்த வாட்டர் பாட்டில் இருந்த தண்ணி எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே தெளித்து அதை அமர்த்தினோம். அன்னைக்கு வந்தவன் தான், அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பஸ்ஸில் ஏறினதே கிடையாது. என்ன அநியாயம், என்ன அநியாயம் பா! இப்படி ஒரு கோர விபத்தை நினச்சி பார்க்கும்போது அப்படியே மனசெல்லாம் பதறுது. ஏற்கனவே கிட்டத்தட்ட 30க்கும் மேலே சலான் இருக்கான். சலான்னா விதி மீறல்கள். என்னோட போன எபிசோட் மலரும் நினைவுகளுக்கு நிறைய பேர் என்னை பாராட்டினாங்க. என்னோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எனக்கு கால் பண்ணியே பாராட்டினாங்க. ஸோ அது எனக்கு ஒரு நல்ல ஊக்கத்தை கொடுத்துச்சு. அதனால தான் இந்த ஒரு புது பதிவையும் பண்ணுறேன் நான். இதுவுமே என்னுடைய பழைய அனுபவத்தை பேஸ் பண்ணி தான். அதாவது நான் ஒரு மதுரைக்காரங்கிறத இதுக்கு முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ சென்னையில் இருந்தாலும் வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை அப்பப்போ மதுரைக்கு போவேன். அங்கே மீனாட்சி அம்மனை தரிசனம் பண்ணுறதுல ஒரு பெரிய ஆத்ம திருப்தி. அது மட்டும் இல்லாமல் அங்கே எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உண்டு. அவங்கெல்லாம் போய் பார்த்துட்டு வர்றது எனக்கு வழக்கம். அதுவும் மதுரைக்கு ஒரு நாள் போயிட்டு வரேன்னு சொன்னால் எப்படியும் ஒரு கூட ஒரு நாள் 2 நாள் அங்கே தங்க வேண்டியதாக போயிடும். ஏன்னா பிறந்த மண் இல்லையா, அது அப்படியே நம்மளை ஒரு இழுக்கும். எல்லாருக்குமே அப்படித்தான். அவங்க அவங்களோட பிறந்த மண் வந்து ஒரு உணர்வு, ஒரு தனி உணர்வு கொடுக்கும். அந்த மாதிரி தான் ஒரு தடவை ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால் மதுரைக்கு போனேன். 2 நாள் தங்கினேன். ஒரு ஹோட்டலில் தான், இந்த டவுன் ஹால் ரோட்டில் ஒரு ஹோட்டலில் தங்கினேன். தங்கி முடிச்சுட்டு திருப்பி சென்னைக்கு வர்றதுக்கு இந்த கேபிஎன் ட்ராவல்ஸ்னு ஒரு ட்ராவல்ஸ், ரொம்ப பிரபலமான ட்ராவல்ஸ், பல ஊர்களுக்கு போகிறது. அதில் Volvo AC bus, sleeper bus, அதில் புக் பண்ணேன். நல்ல சௌகரியமாக படுத்து தூங்கிட்டே வரலாம் அப்படின்ட்டு.
அதில் புக் பண்ணிவிட்டு அன்றைக்கி நைட்டு 9:30 மணிக்கு பஸ்ஸு கிளம்பும். போய் ஏறிக்கிட்டேன். ஏறி உள்ளே போய் என்னுடைய இதில் சைட் ஸ்லீப்பர் படுத்துக்கிட்டேன். நல்லா வசதியாக இருந்தது. பஸ்ஸு கிளப்பினாங்க. அப்படி போச்சு. ஒரு 11:30 12 மணி இருக்கும். திடீர்னு ஒரே சத்தம், எல்லாம் கீழே இறங்கி வாங்க, கீழே இறங்கி வாங்கன்னு ஒரே பெரிய சத்தம், கூச்சல். எல்லாரும் அலறி பிடிச்சி எந்திரிச்சோம். எந்திரிச்சு கிடு கிடுக்கிடுன்னு கீழே இறங்கி வந்தோம். இறங்கி வந்து பார்த்தா அந்த வோல்வோ பஸ்ஸோட ஃப்ரண்ட்டில் உள்ளுக்குள்ளே அப்படியே தீ கொழுந்து விட்டு எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அப்பா பதறி போயிட்டோம் நாங்களாம். I think அது தோரங்குறிச்சின்னு நினைக்கிறேன் அந்த அந்த ஏரியாவில். உடனே எல்லாரும் கையில் இருந்த வாட்டர் பாட்டில் இருந்த தண்ணி எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளே தெளித்து அதை அமர்த்தினோம். அந்த வண்டியில் வெறும் டிரைவர் மட்டும்தான், வேறு கிளீனர் யாருமே வரல. அந்த டிரைவரும் புது டிரைவர் போல். அவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தான். அப்புறம் நம்ம கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் வந்து கேபிஎன் ட்ராவல்ஸ் மேனேஜருக்கு ஃபோன் அடித்து பார்த்தாரு. ஆனால் அவங்க எடுக்கலை. ரொம்ப நேரமாக நின்னோம், ரோட்டில் நின்னோம். நிறைய கேபிஎன் பஸ் அந்த வழியாக போச்சு. எல்லோரையும் நிறுத்தி பார்த்தோம். வேறு பஸ்ஸில் ஏற்றி விடலாம் பார்த்தோம். ஆனால் அன்றைக்கி எல்லா பஸ்ஸும் ஃபுல்லாக போயிட்டு இருந்ததுனால ஒன்றும் பண்ண முடியல. கிட்டத்தட்ட காலையில் 3:30 மணி 4 மணி வரைக்கும் ரோட்லேயே நின்றுக்கிட்டு இருந்தோம். அப்புறம் அந்த ஊர்லேருந்து ஒரு போலீஸ் ஜீப் வந்து அதுலேருந்து இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் இறங்கி, நீங்கள் இனிமேல் இங்கே நிற்கிறதுல பிரயோஜனம் இல்லை, நீங்கள் எதிர்த்த பிளாட்ஃபார்மில் நின்று பழையபடிக்கும் மதுரைக்கே போயிடுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது அப்படின்னு அட்வைஸ் பண்ணார். சரின்னு கூட்டத்தில் இருந்த எல்லாரும் ஆப்போசிட் சைடில் போய் நின்று அங்கே வந்து ஒரு பஸ்ஸில் ஏறி மதுரைக்கு வந்துட்டோம். மதுரைக்கு வந்தப்போ மணி ஒரு 5 மணி இருக்கும். அங்கேருந்து நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனோம். போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். அவங்க ஒரு பெரிய A4 இதில் ஷீட்டில் எங்கள் பேரெல்லாம் எழுதி கையெழுத்தெல்லாம் வாங்கினாங்க. அது ஆக்ஷன் எடுத்தாங்களா இல்லையா அது தெரியாது. அதுக்கப்புறம் அது பக்கத்துலேயே தான் கேபிஎன் ட்ராவல்ஸோட ஆஃபீஸ். அங்கே போய் நின்று அப்போ தான் கதவை திறந்தாங்க, அவங்க ஆஃபீஸை திறந்தாங்க. அவங்ககிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் அவங்க எல்லாருக்கும் ரீஃபண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி எங்களோட பைசா எல்லாத்தையும் ரீஃபண்ட் பண்ணிட்டாங்க. பண்ணதுக்கப்புறம் நான் பழையபடிக்கும் அதே லாட்ஜில் போய் அங்கேயே அந்த ஒரு நாள் தங்கினேன். தங்கிட்டு அன்னைக்கு நைட்டு எப்படியோ ட்ரெயினில் ஒரு சீட்டை பிடிச்சி திருப்பி சென்னைக்கு வந்து சேர்ந்தேன். அன்னைக்கு வந்தவன் தான். அதிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் பஸ்ஸில் ஏறினதே கிடையாது. பஸ்ஸுனாலே எனக்கு பயம். பஸ்ஸில் ஏறினதே கிடையாது இது வரைக்கும். பஸ்ஸில் என்னமோ போகக்கூடாதுங்கிற ஒரு வைராக்கியத்தை ஏற்படுத்தி. இதெல்லாம் இப்போ ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. இப்போ முந்தா நேற்றுக்கு வந்த நியூஸ் ரொம்ப அதிர்ச்சியான நியூஸ். ஹைதராபாத்லேருந்து பெங்களூர் போகிற ஒரு பஸ்ஸு, இதே மாதிரி Volvo AC bus, sleeper bus, அது திடீர்னு தீப்பிடிச்சு எரிஞ்சு கிட்டத்தட்ட 20 பேர் அப்படியே கருகி செத்து போயிருக்காங்க. அந்த பஸ்ஸே எலும்புக்கூடு மாதிரி ஆகிப்போச்சு. என்ன அநியாயம், என்ன அநியாயம் பா! இப்படி ஒரு கோர விபத்தை நினச்சி பார்க்கும்போது அப்படியே மனசெல்லாம் பதறுது. இது வந்து இந்த வோல்வோ பஸ் எரியறதுங்கிறது இது ஒரு முதல் இன்சிடென்ட் கிடையாது. பல தடவை இந்த மாதிரி ஆயிருக்கு. எனக்கு தெரிஞ்ச ஹைதராபாத் இது பெங்களூரில் ஒரு தடவை அப்படி தான் ஏர்போர்ட் ரோடுன்னு நினைக்கிறேன், அதில் இப்படி தான் எரிஞ்சு நடு ரோட்டில் ஃபுல்லாக எரிஞ்சு நின்றுச்சு. அப்புறம் 2013 ஒரு தடவை ஆந்திராலேயே வோல்வோ பஸ்ஸு எரிஞ்சிருக்கு. இது நல்லா தெரியும். இது வந்து ஒரு ஃபெயில்யூர் மாடல்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனாலும் இந்த அரசாங்கம் எதுக்காக இந்த வோல்வோ பஸ்ஸை அனுமதிக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு புரியல. இதுலேயும் ஸ்லீப்பர் பஸ் தூங்கிட்டு இருக்கும்போதே பரலோகம் பா. இதெல்லாம் எதுக்கு அனுமதிக்கிறாங்க இந்த நாடு, புரியல. இவ்வளவுக்கும் இப்போ விசாரணை பண்ணும்போது என்ன தெரிய வருதுன்னா, அந்த பஸ்ஸு வந்து ஒரிசாவில் ரெஜிஸ்டர் பண்ணுது. ஏற்கனவே கிட்டத்தட்ட 30க்கும் மேலே சலான் இருக்கான். சலான்னா விதி மீறல்கள் இருக்குது. அதுக்கு எஃப்சி சர்டிஃபிகேட்டே கிடையாது. எப்படி தான் இதை ரோட்டில் போகிறதுக்கு அனுமதிச்சாங்க தெரியல. இதை பார்க்கும்போது அந்த இந்தியன்கிற படம், அதில் வந்து கமல்ஹாசன் வந்து பிரேக் இன்ஸ்பெக்டர் சந்துருவா நடிச்சிருந்தார். அதில் அப்படி தான் ஒரு ஸ்கூல் பஸ்ஸுக்கு, ரொம்ப மட்டமான பஸ் அது, எஃப்சிக்கு போகாமல் வந்து சர்டிஃபிகேட் ரூபாய் கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கிட்டு போவார் ஒருத்தர்.
இந்த வண்டிக்கா எஃப்சி? சொறி நாய் மாதிரி இருக்கு. யார் ஓனர்?
வணக்கம். முள்ளங்கி பத்து மாதிரி கத்த கத்தையா வச்சிருக்கா. கரன்சி காத்து, அது வாசனையே தனிப்பா போட்டிருப்பா.
உனக்காக ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறேன். வண்டி ரெடியானதும் கண்டிஷன் காட்டணும் என்ன?
கடைசியில் அது விபத்தில் மாட்டி. இந்த மாதிரி பணத்தை கொடுத்து எப்படியோ சர்டிஃபிகேட்டை வாங்கி ஓட்டுறாங்க. ஆனால் எத்தனை பேரோட உயிர் இதில் பலியாறுது. அதுக்கு யார் பொறுப்பு? யார் அதுக்கு பொறுப்பு எடுத்துப்பாங்க? அவங்கள கைது பண்ணுவாங்களா? அவங்களுக்கு உரிய தண்டனை கிடைக்குமா? அப்படியே கிடைச்சாலும் அந்த போன 20 உயிர் திரும்ப வருமா? இது என்ன நாடு இது? எதுக்கு இந்த ஸ்லீப்பர் பஸ்? நம்ம நாட்டை தவிர வேற எங்கேயுமே இந்த ஸ்லீப்பர் பஸ் இல்லைன்னு நான் கேள்விப்பட்டேன். எதுக்கு இந்த ஸ்லீப்பர் பஸ்? இதை உடனடியாக இந்த ஸ்லீப்பர் பஸ் போகிற அத்தனையும் தடுத்து நிறுத்த வேண்டிய ஏற்பாடுகளை இந்த கவர்மெண்ட் செய்யும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்ப்போம்.